முருகன் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? முருகன் உங்கள் கண்முன்னே வந்து நிற்பார், காத்து கிடப்பார். முருகனை வழிபட வேண்டும், முருகனின் அருளை பெற வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் உண்டு. சிலர் இன்னும் ஒருபடி மேலே சென்று ஆன்மீக சான்றோர்களைப் போல் முருகனை நேருக்கு நேராக தரிசனம் செய்ய வேண்டும் என நினைப்பதும் உண்டு. முருகன் நமக்கு கனவிலாவது வந்து தரிசனம் தரமாட்டாரா என ஏங்குபவர்கள் பலரும் உண்டு. இறைவன் நமக்கு அது தர வேண்டும், இது தர வேண்டும் என நாம் இறைவனிடம் எத்தனையோ விஷயங்களை எதிர்பார்க்கின்றோம். அதற்கு பதிலாக இறைவன் நம்மிடம் எதை எதிர்பார்க்கின்றார்? நாம் என்ன செய்தால் அவரது அருளும் காட்சியும் நமக்கு கிடைக்கும்? இதை அநேகமானவர்கள் ஒரு முறை கூட சிந்தித்து பார்ப்பது கிடையாது. அப்படி இருக்கையில் முருகன் நம்மிடம் எதை எதிர்பார்க்கின்றார் என்பதை ஒரு பக்தன் மூலம் உணர்த்தும் கதைதான் இது. பக்தனுக்காக முருகன் 4 மணி நேரம் காத்திருந்து அருட்காட்சி அளித்த கதையினில் தொடர்ந்து பயணிப்போம் வாருங்கள். வாழ்க வளமுடன். SriGnananVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். முருகப்பெருமானை தினமும் ஒருவர் பூஜை செய்து வந்தார். அவர் எப்போதும் முருகன் பற்றிய பாடல்களை பாடிக்கொண்டும் சஷ்டி நாளில் விரதம் இருப்பார். திருமணமாகி 5 வருடங்களாக குழந்தை இல்லாமல் வாடிய அவருக்கு முருகனின் அருளால் மகன் பிறந்தான். இதனால் குழந்தைக்கு கந்தவேலன் என பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். கந்தவேலனும் தன்னை போல் முருகனின் பக்தனாக வர வேண்டும் என எண்ணினார். முருகனின் கதைகள், அடியார்களின் வாழ்க்கை வரலாற்றை கந்தவேலனுக்கு சொல்லிக் கொடுத்தார் தந்தை. இதனால் கந்தவேலனின் மனதில் முருகனது நாமம் ஒலித்து கொண்டே இருந்தது. படிப்பை முடித்ததும் முழு நேரமும் முருகனுக்கே பணி செய்ய முடிவெடுத்தான். பக்தியோடு சேவை செய்தால் நக்கீரர் அருணகிரிநாதர் போல தனக்கு முருகன் காட்சி தருவார் என்று பரிபூரணமாக நம்பினான். சஷ்டி கார்த்திகை நாளில் விரதம் இருந்து பக்தர்களுக்கு அன்னதானம் செய்து வந்தான். இப்படி வருடங்கள் ஓடின. ஆனாலும் முருகனின் காட்சி அவனுக்கு கிடைக்கவே இல்லை. இதனால் மனதில் முருகனை காண முடியவில்லையே என்ற வருத்தம் அதிகரித்து கொண்டே சென்றது. தினமும் கோயிலுக்கு வரும் கந்தவேலன் கண்ணீர் வடித்து, முருகா, உன்னையே நினைத்து உருகிக் கொண்டிருக்கும் எனக்கு காட்சி தருவாயா, அருள் செய் என்று வேண்டி நின்றான். அவனது பிரார்த்தனைக்கு மனம் இறங்கிய முருகன் காட்சி தர எண்ணம் கொண்டார். அன்று வைகாசி விசாகம். பக்தர்கள் அன்னதான மண்டபத்தில் அமர்ந்திருந்தனர். அப்போதுதான் அவனுக்கு அந்த அற்புத காட்சி கிடைத்தது. ஆம், சன்னதியில் நின்றவன் முன் முருகப்பெருமான் 6 முகங்களும் 12 கரங்களுடனும் காட்சி தந்தார்.
பக்தி பரவசத்தில் திளைத்தான் அவன். அதே நேரத்தில் அன்னதான மண்டபத்தில் பக்தர்கள் விரைவில் உணவிடும்படி சப்தமிட்டது அவனது காதில் விழுந்தது. அதை கேட்டு படபடத்தான். முருகா, எத்தனையோ நாட்கள் கழித்து நீ காட்சி தந்திருக்கின்றாய். உன் பேர் அழகை ஆயுள் முழுவதும் தரிசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் வந்தவர்களை காக்க வைத்துவிட்டு உன் முன்னால் அமர்ந்திருப்பது முறை அல்ல. இதோ ஒரு நிமிடம் உணவு பரிமாறிவிட்டு வந்து விடுகின்றேன் என சொல்லி பதிலுக்கு காத்திருக்காமல் விரைந்து சென்றான். பேச்சுக்கு ஒரு நிமிடத்தில் வருகின்றேன் என்று சொல்லலாமே தவிர 1000 பேருக்கு அன்னதானம் போடுவதென்றால் சாதாரண விஷயமா? 4 மணி நேரம் கடந்து விட்டது. எல்லா வேலையும் முடிந்த பின் சன்னதி திரும்பினான். அவனது மனதில் நம்மை தேடி வந்து காட்சி கொடுத்த முருகனை அலட்சியப்படுத்திவிட்டு எனது வேலையை பார்க்க சென்று விட்டேனே, முருகன் அங்கு நிற்பாரா என்ற சந்தேகம் எழுந்தது. முருகன் சன்னதி நோக்கி ஓடினான். என்ன ஆச்சரியம்! முருகன் தன் பக்தனுக்காக அங்கேயே காத்திருந்தார். அவன் வியந்து நின்றான். தாமதத்திற்கு மன்னிப்பு வேண்டி முருகனின் திருப்பாதங்களில் விழுந்தான். கந்தவேலா, வருந்தாதே, எனக்கு செய்யும் பூஜையை விட அடியார்களுக்கு அமுதளிக்கும் உன் பணியில் இருந்த கடமை உணர்வின் முன் நான் நிற்பது ஒன்றும் பெரிதல்ல. உன் கடமையை எப்போதும் சரியாக செய். அப்படி உன் பணிகளை சரியாக செய்தாலே போதும், அது என்னை வணங்குவதற்கு சமம் என சொல்லி ஆசி அளித்தார். முருகனுக்கு செய்யும் பூஜையை விட அவனது பெயரால் அடியார்களுக்கு தொண்டு செய்வதும் முருக சிந்தனையிலேயே அறப்பணிகள் செய்வதையும் மட்டுமே முருகன் நம்மிடம் இருந்து எதிர்பார்க்கின்றார். நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக தவறாமல் செய்து வந்தாலே இறைவன் அதில் மனமகிழ்வான். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது SriGnananVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.